இறை இயேசுவில் என் அன்பு நெஞ்சங்களே, அன்னை மரியாள் உள்ளத்தால் வாழ்பவர். எமது வாழ்க்கையிலே இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகள் பல, அவற்றை எங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் ஏன் என்ற அந்த கேள்வி எழுப்புகின்ற பொழுது, தத்துவ ஞானிகள் தங்களுடைய அறிவினாலே ஞானத்தினாலே இந்த இயற்கையினுடைய நிகழ்வுகளுக்கு பதிலளிப்பார்கள். ஆனால் சாதாரணமான மனிதர்களாகிய நாங்கள், படித்தவர்களும் கூட, எங்களுடைய வாழ்வில் இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகளுக்கு முழுமையான அர்த்தம் கொடுக்க முடியாதவர்களாக, அல்லது அந்த நிகழ்ச்சியை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக, அல்லது அந்த நிகழ்ச்சியினுடைய தாக்கங்களால் பலியுண்டாவர்களாக, அந்த நிகழ்ச்சிகளை எங்களால் தாங்க முடியாதவர்களாக, ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக, இந்த வாழ்வில் பல நிகழ்வுகள் புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருக்கின்றதை நாங்கள் காண்கின்றோம். மரியன்னையினுடைய வாழ்விலும் அவளுடைய வாழ்வில் இடம்பெற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் முழுமையாக அவள் புரிந்து கொண்டாள் என்று கூறுவதற்கில்லை. தான் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுக்கப் போகின்றார் என்று சொன்னதும் கலங்கினாள். பாலக இயேசுவை அவருடைய பிறப்பில் இந்த இடையர்களெல்லாம் வந்து ஆராதித்து வணங்குகின்றார்கள், புகழ் பாடுகின்றார்கள் என்ற அந்த நிகழ்ச்சியினுடைய வியப்பை அவளால் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. ஆண்டவர் இயேசுவினுடைய போதனையின் பொழுது மக்கள் ஒருபுறம் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், மறுபுறம் அவரை எதிர்த்தார்கள், புரட்சி செய்தார்கள், கொல்ல வேண்டும் என்று தேடினார்கள். இப்படியான நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது வேதநூல் என்னத்தை கூறுகின்றது என்றால், அவள் தன் உள்ளத்தில் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் இருத்தி சிந்தித்து வந்தாள் என்று. ஜெருசலேம் ஆலயத்திற்கு கூட்டிச் சென்ற பாலக இயேசு அங்கு அவர் காணாமல் போய்விட்டார். தந்தையும் அவரும் தேடி அலைகின்ற பொழுது இறுதியாக கோவிலிலே காணுகின்றார்கள். படித்தவர்கள், இந்த இறை வார்த்தையை சிந்திப்பவர்கள், அதை பற்றி வியாக்கியானம் செய்கின்றவர்கள் மத்தியிலே இருந்து ஞானத்தோடும் அறிவோடும் அவர் அந்த கலந்துரையாடி கொண்டிருந்தார். அப்பொழுதெல்லாம் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று மரியாள் கலங்கினாள், வியந்தாள். அப்பொழுது வேதநூல் கூறுகின்றது, இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வந்தாள் என்று.
இந்த மரியன்னையினுடைய இந்த மனப்பான்மை, அவளுடைய இந்த நோக்கு, அவளுடைய இந்த வாழ்க்கை முறை உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வருகின்றது என்பது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் பின்னாலே ஒரு அர்த்தம் இருக்கின்றது. எதுவும் தற்செயலாகவும் இடம்பெறலாம், அல்லது ஒரு காரணத்தோடும் ஒரு நோக்கோடும் இடம்பெறலாம். எல்லாவற்றையும் எங்களுடைய மனித புத்தியினாலும் எங்களுடைய மனித அறிவினாலும் நாங்கள் புரிந்து கொள்ள முடியாமல், அறிந்து கொள்ள முடியாமல், தெளிவு ஏற்பட முடியாமல் இருக்கலாம். ஆனால் அவள் உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வந்தாள் என்றால் அவளுடைய உள்ளம் எப்பொழுதும் இறைவனை நோக்கிய வண்ணமாக இருப்பதினாலே இறைவன் இதன் வழியாக எனக்கு எந்த செய்தியை சொல்ல விரும்புகின்றார், இந்த இறைவன் இந்த நிகழ்ச்சி வழியாக எதை நிறைவு செய்ய விரும்புகின்றார், இந்த இறைவனுடைய மீட்பு திட்டத்திலே இந்த நிகழ்ச்சியினுடைய இடம் என்ன, இவ்வாறு தான் அவள் சிந்தித்து வந்தாள். இங்கு அவளுடைய மனம் எப்பொழுதும் ஒரு குழம்பிய நிலையிலே அல்லது அந்த மனம் எப்பொழுதும் பேதலித்த தத்தளித்த நிலையிலே இருக்காமல், மாறாக அவளுடைய மனதிலே எப்பொழுதும் அர்த்தம் என்ன, பொருள் என்ன, நோக்கம் என்ன, இறைவனுடைய திட்டம் என்ன, சித்தம் என்ன என்று தியானிக்கின்றவளாக அவள் ஒரு தியான மார்க்கத்திலே அவள் எப்பொழுதும் நிகழ்ச்சிகளை அமைந்த மனதோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவளுடைய அடிமனதிலே ஒரு அமைதி, இறைவனுடைய வல்லமையை மிஞ்சி எதுவும் இடம்பெறாது என்பதனால் அனைத்தும் இறைவனுடைய திட்டத்துக்குள் பொருத்தப்பட வேண்டும் என்ற அந்த தூர நோக்கோடு, அந்த திறந்த மனநிலையோடு நிகழ்ச்சிகளை பார்த்து வந்தாள். இவ்வாறு நாமும் எங்களுடைய வாழ்வில் மரியன்னையை நாங்கள் கண்டு பாவிப்போம். மரியன்னை எப்படி அவளுடைய பயணம் ஒரு விசுவாசத்தின் பயணமாக அமைந்தது போல வாழ்வின் நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் இறைவன் என்கின்ற அந்த ஒளியிலே பார்ப்பதற்கு நாங்கள் அமைந்த மனமுள்ளவர்களாகவும் திறந்த உள்ளம் கொண்டவர்களாகவும் இறைவனுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு வாழுகின்ற மனநிலையோடு நாங்கள் வாழ இந்த அன்னை மரியாள் எங்களுக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.